முத்தலாக், தேசிய குடிமக்கள் பதிவேடு உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்களை கொண்டு வந்து மத்திய அரசு சிறுபான்மையினருக்கு நெருக்கடியை தந்ததாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை ராயப்பேட்டை ஒய் எம் சி ஏ மைதானத்தில் தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் ஒருங்கிணைப்பில் ஏழை எளிய மக்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கும் விழா மற்றும் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் அவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உதவிகளை வழங்கினார். அப்போது பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி, பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் மூன்று புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு, வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு என பல வகைகளிலும் சிறுபான்மையினருக்கு திமுக அரசு உறுதுணையாக இருப்பதாக தெரிவித்தார்.
ரமலானுக்கு நாம் வாழ்த்து சொல்வதை பார்த்தா பல பேருக்கு கோபம் வரும். அதை பற்றியெல்லாம் நமக்கு கவலை இல்லை. ரமலானுக்கு வாழ்த்து சொல்வது பல பேருக்கு கோபம் வருதுன்னா இன்னும் நூறு முறை கூட மீண்டும் மீண்டும் ரமலான் வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருப்போம். எண்ணற்ற திட்டங்களை இஸ்லாமிய மக்களுடைய நலனுக்காக தொடர்ந்து நிறைவேற்றிக் கொண்டு வருகின்றார் நம்முடைய திராவிட
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
மாநில அரசு என்றைக்கும் இஸ்லாமிய மக்களுக்கு உற்ற துணையாக இருப்பார்கள். நீங்களும் இந்த அரசுக்கு ஆதரவாக உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.